M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு பசும்பொன் பாண்டியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேச. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது நாளுக்கு நாள் சர்ச்சைகள் அதிக அதிகமாக விழுந்து கொண்டே இருக்கின்றன. நேற்று அந்த இலங்கையில அந்த போர் சமயத்துல அங்கு சென்ற ஒளிப்பதிவாளர் ஒருத்தர் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. நிறைய விஷயங்களை சொல்றாரு. சீமான் அவர்கள் ஒரே ஒரு முறைதான் பார்த்தார், இப்பொழுது எடிட் பண்ணி செய்ய வெளியிடப்பட்டிருக்கிற படங்கள் எல்லாமே போலி தான். அவர் வந்து அவர் சொல்ற கதையில நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பொய் அப்படின்ற அளவுக்கு தான் நிறைய விஷயங்கள் சொல்றார். எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாடே புரிந்து கொண்ட உண்மை, உலகமே தெரிந்து கொண்ட உண்மை. ஈழத்தமிழர்களுக்காக களத்தில் நின்றது திராவிட இயக்கமும் பெரியார் பெயர் தாங்கிய திராவிட தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தான் என்பதை வரலாற்று பூர்வமாக சரித்திரபூர்வமாக உண்மையான செய்தி. திராவிட இயக்கத்தின் மேடைகளில் தோன்றி திராவிட இயக்கத்தின் தலைவர்களை பிடித்து அதன் மூலமாக பிரபாகரனை ஒரு நொடி சந்தித்தவர்களில் இவரும் ஒருவர் சீமானும் அப்படின்றதான் அதிகாரப்பூர்வமான ஆதாரப்பூர்வமான செய்தி. ஆனால் தொடர்ச்சியாக கதையை கூட்டிகிட்டே போறாரு. இது நாளுக்கு நாள் எப்படி போறாருன்னு கேட்டா, பிரபாகரன் வந்து ஒரு பெரிய முனியாண்டி விலாஸ் ஹோட்டலு இவர் மாதிரி மாஸ்டர் மாதிரி கொண்டு போயிட்டாரு. இப்போ அண்மையில் அஞ்சப்பர் ஹோட்டல் மாதிரி மாஸ்டர் மாதிரி பிரபாகரனை கொண்டு போய் அவரை அவமானப்படுத்துவதும், கடைசிக்கு பிரபாகரன் குடும்பத்தை சேர்ந்த அவருடைய ரத்த உறவு அண்ணன் மகனையே ஒரு அசிங்கமான வார்த்தையை பத்திரிகையாளர், அது ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட பேசுற அளவுக்கு இழிவா அவருடைய நடவடிக்கை சென்றதுக்கு பின்பாக தான் மேலும் அவரே சீமானே ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரியில இலங்கையிலிருந்து வந்ததுக்கு பின்னாடி முதல் காணொலியில் அவர் பேட்டி எங்க கிட்ட இருக்கு. பெரியாரும் அண்ணாவும் சொன்ன தத்துவங்களும் லட்சியங்களும் தான் துப்பாக்கி தோட்டாக்களாக எங்களை மாற்றி இருக்கிறது ஈழத்திலே. நீங்கள் வாக்குகளாக அங்கே இருக்கிறீர்கள், நாங்கள் துப்பாக்கி தோட்டங்களாக மாறியிருப்பதற்கு காரணம் பெரியாரின் தத்துவமும் அண்ணாவின் பேச்சுக்களும் கருத்துக்களும் தான். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் போய் சொல்லுங்கள் என்று என் அண்ணன் மேதகு பிரபாகரன் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல சொன்னதாக பேசியிருக்கிறார்.
இப்படியெல்லாம் பேசியவர் இன்றைக்கு திட்டமிட்டு பெரியார் பேசாததை, பெரியார் சொல்லாததை, எழுதாததை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே பாஜகவுடைய அடிவரடியாக, கைக்கூலி ஆளாக, வேலையாட்களாக மாறி தமிழகத்திலே இன்றைக்கு அவர் ஒரு அப்பட்டமான ஒரு சங்கியாக மாறியதற்கு பின்பாக தான் அனைவரும் பொறுத்தது போதும் பொங்கி எழுவோம் என்ற அடிப்படையிலே அவரை அழைத்து சென்றவர், அங்கே நடந்த காட்சியை ஒளிப்பதிவு எடுத்தவர், வீடியோ காட்சியாக எடுத்தவர், நடந்த உண்மைகளுக்கெல்லாம் இன்றைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய சாட்சிகள் இன்றைக்கு திரை மறைவில் இருந்தவர்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஏண்டா பொய் ரொம்ப நாளைக்கு நிக்காது, ரொம்ப நாள் நிக்கிற மாதிரி தெரியும். அதனால சைமன் என்று அழைக்கப்படுகிற சீமானுடைய நடவடிக்கை என்பது தமிழகத்திலே திராவிட இயக்க நூறாண்டுகளாக கட்டமைத்திருக்கக்கூடிய இந்த அமைப்பை தொட்டு பார்க்கிறார். அவர் நான் சீரழிச்சிருவேன், அடிச்சிருவேன்னு சொல்லுவார், அதெல்லாம் முடியாது.
ஒருத்தர் பொய் சொல்றதா இருந்தாலும் இந்த அளவுக்கா பொய் சொல்ல முடியும் சார்? ஏன்னா அவர் எவ்வளவு விஷயங்கள் சொல்லி இருக்கிறாரு.
சரி, அந்த பொய்யை பூரா இல்லைன்னு அவர் நிரூபிக்கிறதுக்கு இப்ப சந்தோஷ் அவர் மறுக்க முடியாது. அவர் திரைப்பட ஒளிப்பதிவாளர் சந்தோஷ், அவர் தான் கூட்டு போனவர். அங்கே பிரபாகரனை சந்திக்கும் போது உடன் இருந்தவர். அவரு சந்தித்தது உண்மை. சீமானுடைய பேச்ச நீங்க கேட்டா தமிழ்நாட்டுக்கு பாடுபட்டவர்களில் பெரியாரும் ஒருவர் என்பாரு. ஆயிரக்கணக்கான ஒரு பிரபாகரனை சந்தித்ததில் இவரும் ஒருவர். அது வன்னியரசு மூலமாக சந்தித்தார். குளத்தூர் மணி உறுதி செய்யப்பட்டதுக்கு பின்னாடி அவர் சந்திக்கிற இடம் கிடைச்சு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் சந்தித்து விட்டார், அவ்வளவுதான். ஆனால் அங்கு எடுக்கப்பட்ட புகைப்படம் இவரிடம் இல்லை. படம் எடுக்கப்பட்டதா உண்மை, வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. பிரபாகரன் அண்ணன் மகனுடைய ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டியில கார்த்திக் மனோகர் சொல்லுவாரு, அன்றைய ஒளிப்பதிவாளர் நம்முடைய பிரகாஷிடம் தான் இந்த உண்மை தெரியும் சொல்ல இன்னைக்கு பிரகாஷ் வெளியே வந்துட்டார். அதனால இவர்கிட்ட இருக்கிற அந்த புகைப்படம் என்பது இவர் தயார் செய்யப்பட்ட படம். அந்த புகைப்படத்தை விட கடைசி வரைக்கும் கொடுக்கல. வீடியோ எடுக்க காட்சி இருக்கு, அதெல்லாம் வெளியே வரப்போகுது. இவர் இந்த பொய்யை மூலதனமாக்கி தமிழ்நாட்டுல ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி சாதாரணமாக அவருடைய வாழ்க்கையை நான் தனிப்பட்ட முறையில விமர்சனம் பண்ண நினைக்க வேணாம். சுடுகாட்டிலிருந்து தொடங்கினவர், வீடே இல்லாம வண்ணாரப்பேட்டை சுடுகாட்டிலிருந்து வாழ்க்கையை தொடங்கிய சீமானுக்கு இன்னைக்கு ஈசிஆரில் பங்களா, கொடைக்கானலில் பங்களா, ஊட்டியில் பங்களா, மகன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்கிறாரு. இன்னைக்கு இத்தனை கார்கள் வசதிகள் எல்லாம் ஒரே அடிப்படை. அந்த சித்தரிக்கப்பட்ட பிரபாகரன் இருக்கக்கூடிய புகைப்படமும் கடைசியாக ஒட்டி வெட்டி சூசை பேசிய அந்த ஆடியோவும் பிரகாசிலிருந்து வாங்கி தான் இந்த ரெண்டை வைத்து உலகத் தமிழர்களை ஏமாற்றி திரள் நிதி வசூல் செய்து இன்றைக்கு வரைக்கும் பிழைத்துக் கொண்டிருக்கிறார். நான் சுருக்கமான கேள்வி என்ன கேட்கிறேன்னு கேட்டா, நாங்களாம் எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் தமிழகத்திலே பிரபாகரனை ஈழத்தமிழர்களை ஆதரித்த களப்போராளிகளாக இருந்தோம், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இவர் எந்த போராட்டத்துல ஈழத்தமிழர் போராட்டத்தில், தமிழ்நாடு நடந்த போராட்டத்தில் ஒரு சாதாரண மனித சங்கிலி போராட்டம் பலமுறை தமிழ்நாடு நடந்திருக்கு ஈழத்தமிழர்களுக்காக. அதுல கூட கலந்து கொள்ளாத ஒரு பேர்வழி. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின்னாடி இவருடைய வாதத்துப்படியுமே சீமான் வாதப்படியே ஈழத்தமிழர்களுக்காக போரை என்னிடத்துல பிரபாகரன் நடத்த சொல்லி சென்றார்னு சொல்லியிருக்கிறார்ல. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு திரள் நிதி வசூல் பண்ணார்ல. என்ன போர் நடத்திருக்காரு ஈழத்தமிழருக்காக? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு கோடி கோடியா வசூல் பண்ணாரு. எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் தமிழ்நாட்டுல ஈழத்தமிழர்களுக்காக நடந்த எந்த போராட்டத்திலையும் சாதாரண ஒரு உண்ணாவிரதம், ஒரு ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி உட்பட எதிரே கலந்து கொள்ளாத மனிதன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிரபாகரன் இறந்து விட்டதாக அவர் சொல்றார். ஆனா அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திரள் நிதி வசூல் பண்ணதை தவிர ஈழத்தமிழர்களுக்காக இவர் நடத்திய முன்னெடுப்பு, தனி ஈழத்திற்காக இவர் நடத்திய முன்னெடுப்பு என்ன? தமிழ்நாட்டுல பிரபாகரன் படத்தை கொண்டு போய் சேர்த்தோம் சொல்றாரு. தமிழ்நாட்டுல இப்ப நாங்களாம் தொண்ணூத்தி ரெண்டு எனக்கு திருமணம் கலைஞர் தலைமையில. ஆனா தொண்ணூத்தி மூணுல எனக்கு மகன் பிறக்கிறான். நாங்க தொண்ணூத்தி மூணுல பிரபாகரன் தான் என் மகனுக்கெல்லாம் பேர் வச்சிருக்கேன். இது மாதிரி லட்சக்கணக்கான பேர் பிரபாகரன் வீடுகள்ல இல்லங்களில் பிரபாகரன் பேர் வைத்திருக்கிறோம் பிள்ளைகளுக்கு, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன். ஒரு தொய்வான காலகட்டம் ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு பின்பாக தமிழகத்தில் ஏற்பட்டது. அந்த தொய்வை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில நடத்திய மாநாட்டுல மீண்டும் அன்றைக்கு இது இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஆங்கில ஹிந்துல வந்திருக்கு. திமுக மதிமுக தொடங்கினதுக்கு பின்னாடி மீண்டும் தனியிலம்தான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்று சொல்லி வைகோ தீர்மானம். நம்முடைய எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவருடைய கட்சிக்காரங்களை பூரா திருமண திருமண விழா விசேஷ படங்களா இருக்கட்டும், சேரிகளா இருக்கட்டும், தமிழகத்தில் அனைத்து சேரிகளிலும் தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் பிரபாகரன் படத்தை கொண்டு சேர்த்தவர் நம்முடைய எழுச்சி தமிழர் திருமாவளவன்.
இன்னும் சொன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் கூட அவர் ஊர்வலத்துல பிரபாகரன் படத்தை கடுமையான சோதனை விடுதலை புலிகள் நேரத்தில் அவர் அவர் நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சி ஊர்வலத்துல கூட பிரபாகரன் படத்தை அவர்கள் அணிவகுத்து பிடித்து நடந்து வந்த காட்சியை பார்த்திருக்கிறோம். இவர் பிரபாகரன் படத்தை உலகத்திலேயே பயன்படுத்தி, போலியாக பயன்படுத்தி, அந்த கொடியை பயன்படுத்தி திரள் நிதி வசூல் செய்து தான் பிழைப்பு நடத்துவதற்காக பயன்படுத்திய ஒரு மோசடிக்காரர் தான் சீமான்.
இல்ல, மறுபடியும் மறுபடியும் அங்க கேக்குறது, இத்தனை வருஷமா எங்க போனீங்க, இப்ப எதுக்கு வரீங்க? இப்போ வர்றதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய சதி இருக்குல்ல, எல்லாம் போலியா ஒன்று கூடுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்புறாங்க.
நாங்க போலியா ஒன்று கூடல. அவர் நிரூபிக்கிறதுக்கு இப்ப பெரியாரை பத்தி அவர் பேசினார், அவர் சொல்லாத கருத்தை சொன்னாரு. வாதத்துக்கு வாங்கன்னு கேட்டோம். வாதத்துக்கு இப்ப திருமுருகன் காந்தியோ கவிஞர் அறிவுமதியோ சுபவீரபாண்டியனோ நானும் இந்த நம்முடைய எம்ஜிஆர் சேனல் இருந்து சொல்றேன், பெரியார் அப்படி பேசவே இல்லை, நீங்க ஆதாரங்களை கொண்டு வாங்க, விவாதத்துக்கு ஒரே மேடையில் உங்க நாம் தமிழர் கட்சி மேடைக்கு நான் தனியா வர்றோம், நீங்க உங்க தம்பியை திரட்டி வைங்க, நாங்க தனியா வர்றோன்றோம். தேசியமாக்கலாம் அந்த புத்தகம்ன்றாரு. தேசியமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதர் தலைவர் இறந்து முப்பது ஆண்டுகள் ஆயிட்டாலே தேசியமாக்கப்பட்டதுதான். இப்ப என்கிட்ட புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து குடியரசு புத்தகம் நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஐயா எழுதின அத்தனை ஒரு எழுத்து கூட விடாத காப்பி இருக்கு, கொண்டு வர்றோம், நீதிமன்றத்துல காட்டுறேன்னு ஒதுங்குறாரு. ரெண்டாவது, இப்ப பிரபாகரன் படத்தை நான் தான் எடிட் செய்து கொடுத்தேன்னு சொல்லி ராஜ்குமார் என்ற திரைப்பட இயக்குனர் சொல்லியிருக்கிறார். இப்ப பிரகாஷ் அவர் மறுக்க முடியாது. பிரகாஷ் அவர் மறுத்தால் ஈழத்தமிழர்களுக்கு வரலாற்றுல யாருக்கும் தெரியாத ஆளே கிடையாது. அவர்தான் தமிழ்நாட்டுடைய எல்டியுடைய பத்திரிகை செய்தி முகம், அவர் மூலமா தான் வெளியிடப்பட்டது அனைத்தும். ஐயா நெடுமாறனுக்கு, வைகோவுக்கு, கொளத்தூர் மணிக்கு, கோவை ராமகிருஷ்ணனுக்கு, ஆறுசாமி எங்களை போன்றவர்களுக்கு பிரகாஷ் கிட்ட தான் செய்தி வரும், அவர் தான் வெளியிடுவார், அவரை மறுக்க முடியாது. இப்ப அவர் சொல்றாரு, என்கிட்ட எல்லா ஆதாரம் இருக்கு, பிரபாகரன் இவர் எடுத்த படமும் இருக்கு, வீடியோ இருக்கு. இது வரைக்கும் நான் சைமன் சீமான சொல்றேன், வீடியோ உங்ககிட்ட இருக்கா? பிரகாஷ் கிட்ட இருக்கு. அதை மறுத்து பிரகாஷ் கிட்ட ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல எம்ஜிஆர் சேனல்லையே சைமன் சீமான் அதை மறுத்து அவர்களுக்கு இருக்கிற ஆதாரங்களை வெளியிட தயாரா? பிரகாஷ் தயார், இயக்குனர் ராஜ்குமார் தயார். இதுல என்ன திரும்ப திரும்ப நீங்க கேட்கிறேன்னு கேட்டா, இவ்வளவு நாள் கழிச்சு, அதாவது எப்படி இருக்குன்னா, இப்ப அவர் ரெண்டாயிரத்தி பத்துல மதுரையில இந்த நாம் தமிழர் கட்சியை தொடங்கும் போது கூட நாங்கெல்லாம் பிரபாகரனை எங்கள் மானசீகமாக ஏற்றுக்கொண்டவர்கள். தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு பிரபாகரன் வழிகாட்டல, தமிழன் இல்லாத நாடே இல்லை, ஆனா உலகத்தில் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. அதை தனி இலத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு ஆற்றல் உலகம் ஆவரனாக பிரபாகரனை நாங்கள் மானசீகமாக நேசித்தோம். அதற்காக பிரபாகரனுக்கு மானசீகமாக உதவி செய்தோம் தமிழ்நாடே. ஆனா அதை என்றைக்கு எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலோ அரசியல் வாழ்க்கையிலோ வைகோவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், இந்த அம்மாவா இருக்கட்டும், எம்ஜிஆர் மாதிரி உதவி செய்த மனிதர் யாரும் இல்லை. நாலரை கோடி ரூபா கொடுத்தார். பிரபாகரன் படத்தை வைத்து தமிழகத்தில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தை யாரும் கட்டமைக்கவில்லை. தமிழ்நாடு அரசியல் என்பது வேறு, ஈழ அரசியல் என்பது வேறு. ஆனா பிரபாகரன் படத்தை மட்டும் ஒரு தொய்வான காலகட்டத்தில் பயன்படுத்தி பிழைப்புவாத அரசியல் நடத்திட்டார். ரெண்டாயிரத்தி பத்துல அந்த கட்சி ஆரம்பிச்சாரு. நான் கூட அப்ப சீமான முழு உருவம் எங்களுக்கு தெரியாது. ஆனா என் குடும்பத்தோட போய் வெளியில நின்று அவர் மேடை மேடைக்கு பக்கத்துல நின்றுட்டு, சார் ஒருத்தர் பிரபாகரனை பத்தி பாராட்டி பேசுறாருல்ல, பரவாயில்ல வரட்டும், அடுத்த தலைமுறை வரட்டும் அப்படின்னு தூரமா நின்று வாழ்த்திட்டு வந்தோம். இளைஞர்கள் அந்த அடிப்படையில தான் நாங்க எங்களை போன்றவர்களே பிரபாகரன் அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு தெரியும். தமிழ்நாட்டுல பிரபாகரன் பெயரை சொல்லி ஒரு அரசியல் நடத்தட்டும், பரவாயில்ல, எல்டிடியை பத்தி பேசுறாருல்ல அப்படின்னு நினைச்சோம். ஆனா அது கதை எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டா, எங்க ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு திராவிட இயக்கத்தை கட்டமைத்த, தமிழனை தலைமுறை செய்த, தமிழனுக்கு கல்வி அறிவு கொடுத்த, தமிழனுக்கு சமூக நீதியை கொடுத்த, உலக தமிழனமே நிமிர்ந்து பார்ப்பதற்கு பகுத்தறிவு பாலனாக திருந்துட்ட ஐயா பெரியார்கிட்ட வந்துட்டார். ஒரு படத்துல சொல்லுவேன், நீ தொட்ட கெட்டன்னுவான். பெரியாரை தொட்டார், சீமான் கெட்டார், அரசியல் வாழ்க்கை இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார். இவ்வளவு பேர் வேடிக்கை பார்த்தோம். ஏதோ ஒரு பேசிக்கிட்டு இருக்கா, பிழைக்கிறான்னு எல்லாத்துக்கும் தெரியும். இளத்தமிழ் சொல்லி பிழைக்கிறார், திரளி பண்றாரு, ஏதோ ஓடட்டும்னா. ஆனா பாஜக இந்த மண்ணிற்கு ஒவ்வாத கட்சியுடன், தமிழ் மக்களுக்கு மொழிக்கு கலாச்சார பண்பாட்டுக்கு எதிரான கட்சியுடன் பகிரங்கமாக பணத்தை வாங்கி கொண்டு சங்கி ரஜினிகாந்தை சந்தித்து விட்டு நானும் சங்கிதான் என்று சொல்லிவிட்டு அவருக்காக இன்றைக்கு எச் ராஜா போன்ற, பாண்டே போன்ற வகுப்புவாத சனாதன சக்திகள் இன்றைக்கு துணை கொண்டு இன்றைக்கு தான் பாலசுப்ரமணிய ஆதித்துடைய எழுத்து பதிவுகளை நாங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளுகிறோம். செவந்தி ஆதித்தன் அழைத்து சென்றுதான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவருடைய எழுத்து பதிவை பார்க்கிறோம். சோவும் ஆடிட்டர் குருமூர்த்தியினுடைய துர் ஆலோசனையில் தான் இந்த மண்ணில் அவர் கட்டமைத்திருக்கிறார். தமிழன் பிரபாகரன் என்று பெயர் சொல்லி இங்கே ஒரு மோதலை உருவிப்பதற்காக, கழகத்தை உருவாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சங் பரிவார அமைப்புகளில் இந்து சேனா, சிவசேனா, இந்த மாதிரி இந்து மக்கள் கட்சி மாதிரி இதுவும் ஒரு அமைப்பு என்பதை தெல்ல தெளிவாக நாங்கள் உணர்ந்து கொண்டதற்கு பின்னாடி எங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை, அவருடைய பொய் முகத்திரையை கிழிப்பதற்கு அனைத்து உண்மை போராளிகளும் திராவிட இயக்க தளபதிகளும் பெரியாரின் தொண்டர்களும் உலகம் முழுவதும் இன்றைக்கு திரண்டுடைய விளைவுதான் உண்மைகள் உடைபெறுகிறது, போலி முகம் கிழிக்கப்படுகிறது.
இல்ல, இன்னைக்கு நேத்து முத கொண்டு சொல்றாரு, பெரியார் மண்ணுன்னு யாரும் சொல்லாதீங்க, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான் அப்படின்னு மறுபடியும் அந்த கோஷத்தை அவர் விடுற மாதிரி தெரியல.
அதாவது பெரியாரை மண் என்று சொன்னவர்களாம் இந்த மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள். பெரியார் மட்டும்தான் நிற்கிறார். பெரியார் என்கின்றவர் தொண்ணூத்தி ஆறு வயது வரை வாழ்ந்தார். இறந்து ஐம்பத்தோரு வருஷம், நூத்தி ஐம்பத்தோரு வருஷம் ஆச்சு. இந்த நூத்தி ஐம்பத்தோரு வருடத்துல பெரியாரை உயிரோடு இருக்கும் போது எதிர்த்தவர்கள், அவருக்கு செருப்பு மாலை போட்டவர்கள், அவரை இந்த மண் என்று சொன்ன மாப்போசி போன்றவர்கள், நம்முடைய சீப்பா ஆதித்தனார் போன்றவர்கள், இந்த மண்ணில் அவர்கள் பெயர் நிலைத்திருக்கா? மதுரையில மாநாடு நடத்தினார் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. அவர் மாநாட்டை இரவோடு இரவு தீ வைத்து கொளுத்தினார்கள். கொளுத்தினார்கள் என்றுதான் வரலாறே தவிர யார் கொளுத்தினார் என்ற பெயர் இல்லை. பெரியாரை எதிர்த்தவர்கள் பெயர் இந்த மண்ணோடு மண்ணாகிவிட்டது. பெரியார் மண் என்பது மட்டும்தான் இன்று வரைக்கும் நிற்கிறது. அவர் எழுதினார், நாளை உலகம் என்று பெரியார் பேசினார், எதிர்வரும் இனிவரும் உலகம் என்று சொன்னார். இன்றைக்கு நாளைய உலகம், நேற்றைய உலகம், இனிவரும் உலகம், அதான் உலகம் அமையப் போகிறது. திருச்சியில பெரியார் உலகம் அமையப் போகிறது. பெரியார் உலகம் தான் இது. பெரியார் மண்ணு மட்டுமல்ல, இனிவரும் உலகம் பெரியார் உலகம் தான் என்பதை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையில தான் நாடு முழுவதும் இளைஞர்கள், மாணவர்கள் கூகுள்ல பெரியாரை தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு புத்தக சந்தை தமிழ்நாட்டில் நடக்குதுண்டா, அதிக புத்தகத்தை தேடி தேடி இன்னைக்கு அதிக புத்தக விற்பனை என்று சொன்னால் பெரியார் எழுதிய புத்தகங்களும் அவருடைய பேச்சுக்களும் தான் இன்றைக்கும் புத்தக சந்தையில விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அதனால பெரியார் என்பவரை அழிப்பதற்கு எந்த தீய சக்தியாலும் முடியாது. சுயநலம் இல்லாமல், தன்னலம் கருதாமல் இந்த மண்ணிற்காக உழைத்த மாபெரும் பகுத்தறிவு பெரியார். அதனால இவரெல்லாம் இந்த மண்ணோடு மண்ணாக இந்த மண்ணில் வாழ்ந்ததற்கான அடையாளமே தெரியாமல் ஆக்கப்படுவார் என்பது மட்டும் அரசியல் களத்திலே நிதர்சனமான உண்மை.
சீமான் அவர்கள் தனித்து நின்னே எட்டு பர்சன்டேஜ் ஓட்டம் வாங்கி இப்ப மாநில கட்சியா ஆகிட்டாரு. அவருடைய வளர்ச்சி பொறுக்க முடியாமல் இப்படி எல்லாம் சதி செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சிலர் விமர்சனம் வைக்கிறாங்களே.
அதாவது தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக இரண்டும் மிகப்பெரிய கட்டமைப்புள்ள அமைப்புகள். திராவிட இயக்கத்துல அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், எங்களை போன்ற அமைப்புகள், களத்திலே போட்டியிடாத திராவிடர் கழகத்துல பல்வேறு அமைப்புகள், அம்பேத்கர் அமைப்புகள், அனைத்தும் பொதுவுடைமை அமைப்புகள், தேசிய இயக்கம் அனைத்துமே பெரியார் பெயரை தாங்கி நிற்கக்கூடிய அமைப்புகள். பெரியார் என்கின்ற பெயரை சொல்லாமல் யாரும் அரசியல் களத்துக்கு வந்ததில்லை, வெற்றி பெற்ற வரலாறு இல்லை.
பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெற வைத்தது பெரியார் குடியாத்தம் இடைத்தேர்தலில். ராஜாஜியை இறக்கி தமிழ்நாட்டு மக்களை படிக்கக்கூடாது, குலத்தொழில் செய்ய வேண்டும் என்று சொன்ன ராஜாஜியை முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கி கொல்லப்புறமாக கோட்டையில் உட்கார்ந்த ராஜாஜியை இறக்கிவிட்டு குடியாத்தம் இடைத்தேர்தலில் பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெற வைத்தது பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும். அன்று முதல் இன்று வரை அண்ணா படம் போட்டு பெரியார் படம் போட்டு யார் வாக்கு கேட்டிருக்காங்களோ அவங்கதான் தமிழ்நாட்டுல கோட்டையில செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு இயக்கங்களுக்கும் எதிராக எப்பொழுதுமே திமுக அதிமுக மாற்று என்ற ஒரு வீணர் கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு. பார்ப்பன கூட்டம், பணியா கூட்டம், கார்பரேட் கூட்டம், சங்கிகள் கூட்டம், இது எப்பொழுதும் உண்டு. அவங்க மாற்றாக யாரை கருதுகிறார்களோ மூன்றாவது அணிக்கு, மூன்றாவது அணி பல முறை போட்டிட்டு தமிழ்நாட்டுல சீமா வாங்கின ஓட்டை வாங்கியிருக்கு. நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கலாங்க, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய வைகோ அவர்களே தொண்ணூத்தி ஆறுல இதே சதவீதத்தோட கூடுதல் சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு, நாற்பது லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு. ஜி கே மூப்பனார் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் தொடங்கி இரண்டாவது கட்சியாக தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர் திமுக கூட வர முடியல, வந்தார். நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழக விஜயகாந்த் தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர் திமுக இரண்டு மூன்று முறை திமுக எதிர்கட்சி வாய்ப்பே கூட நிலவிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியில அதிமுக திமுக அல்லது திமுக அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க பதினெட்டு சதவீதம் வாங்கணும்னு அண்ணாமலை சொன்னாலும் தமிழ்நாடு அளவுல பெரிய வாக்கு வங்கி யாருக்கு இருக்குன்னா அதிமுக தான். திமுக அதிமுக தான் இந்த ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்திலே மாறி மாறி மக்கள் வாக்களிப்பார்கள். வாக்கு சக்தி இருக்கு. ஒரு கிராமத்துல, குக்கிராமத்துல, மதுரை மாவட்டத்துல வருஷநாடு, தேனி, கடமலை கொண்டு போய் பார்த்தா ஐம்பது ஊர் இருக்கும் பால் ஊத்துன்றதுல. ஐம்பது வீட்டுல முப்பது வீடு ஏடிஎம்கேண்டா இருபது வீடு திமுக, முப்பது வீடு திமுகண்டா இருபது வீடு அண்ணா திமுக, வேற எங்கேயும் கிடையாது. அதனால இவங்க இந்த தேர்தல்ல இப்ப தவ ஈரோடு கிழக்குல நிக்கிறாரு சைமன், நான் தான் ரெண்டாவது பெரிய கட்சி, யாருமே நிக்கல அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கிற முடியுமா? ஈரோடு கிழக்குல முழுவதும் அவருக்கு கட்சி அமைப்பு இருக்கா? ஏஜென்ட் போட்டிருக்க ஆள் இருக்கா? பூத்துக்கு பூத்து ஏஜென்ட் போட ஆள் இருக்கா?
அதனால மாற்றாக அவன் நினைச்சா இந்த இரண்டு மாறாக போடுவான், இந்த தேர்தலில் போட மாட்டான். சுயரூபம் தெரிஞ்சு போச்சு. இவர் பெரியாரை என்றைக்கு பேச ஆரம்பிச்சாரோ அன்றைக்கு அவருடைய அரசியல் இறங்குமுகமாகிவிட்டது தமிழகத்துல. தமிழகத்தை பொறுத்தவரையில் கடவுள் மறுப்பாளர்கள் மட்டும்தான் பெரியார் ஏத்துக்கிறல. பெரியார் ஒரு பகுதி மட்டும் ஏத்துக்கிடுவாங்க. பெண் உரிமைக்காக போராட்டம் ஏத்துக்கிட்டே இருக்கான், அவருடைய சமூக நீதிக்காக ஏத்துக்கிட்டே இருக்கான், அவருடைய பகுத்தறிவு கொள்கை ஏத்துக்கிட்டே இருக்கான். தினசரி ஆறு வேளை இந்து கோயில்களில் பூஜை செய்பவனும், பள்ளிவாசல்களில் தொழுகை செய்பவனும், திருச்சபையில் பிரார்த்தனை செய்பவனும் பெரியாரை தலைவனாக ஒத்துக்கொண்ட ஊர் உலகத்துல எதுன்னு கேட்டா தமிழ்நாட்டு தான் கடவுள் மறுப்பாளரை தலைவராக ஒத்துக்கொண்ட ஊர். அதான் வித்தியாசமான ஊர். பிஜேபியால் ஆர் எஸ் எஸ் ஆல் வட மாநிலங்களில் செய்த சதி இங்க செய்ய முடியல. ராமேஸ்வரத்துக்கும் போவான், ராமனை வழிபடுவான். பெரியார் ராமசாமி சிலையை இடிக்க போறேன்னு சொன்னா அந்த இடிக்கிற கையை வெட்டுறவ யாருன்னு கேட்டா ராமேஸ்வரத்துக்கு ராமனை வழிபட்டு வந்திருந்தான். காரணம், எனக்கு ராமன் தெய்வன், ராமசாமி என்னை மான உணர்ச்சியுடன் அறிவும் மானமும் அறிவும் மனிதனுக்கு என்று சொல்லி என் பிள்ளைகளுக்கு கல்வி அறிவை பகுத்தறிவை கொடுத்தவர் தந்தை பெரியார் ராமசாமி. அதனால எனக்கு அவர் தலைவர்னு சொல்லுவான். இப்படி ஊரு உலகத்திலே ஒரு பகுத்தறிவாளரை, கடவுள் இல்லை என்று சொன்னவரை, சாமி கும்பிடுபவர்கள், கடவுளை வழிபடுகிறவர்கள் தலைவராக ஒத்துக்கொண்ட ஊர் உலகத்திலே தமிழ்நாடு. காரணம் அதான் தந்தை பெரியார். எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள். யார் சொன்ன கருத்து நீ முழுமையாக ஒத்துக்கொள்ளாதே. நான் எழுதியதையும் பேசியதையும் கூட நீ ஆராய்ந்து பார், சரி என்றால் ஒத்துக்கொள். தானே பெரியார் சொன்னாரு. ஏன் நீ வீம்பு பண்ற? வா, வாதத்துக்கு வா, பேசுவோம். இட்டுக்கட்ட கதைகளை புலிகள் விஷயத்திலும் பெரியார் விஷயத்திலும் அவர் பேசியதற்கு முன்பாக தான் இன்றைக்கு உண்மையில் உடைபெறுகிறது. ஆதாரங்கள் எங்களிடம் ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. சீமான் எதிர்காலத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பின்பாக பல்வேறு சிக்கல்களில் உலகளவில் மாட்டி அவர் அரசியல் வாழ்க்கையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் முடங்க இருக்கிறார் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.